Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah, rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli. Alhamdulillah, அத்தர்சுல் அவ்வல் படிச்சிட்டோம். அதில் உள்ள முக்கியமான விஷயங்களை எல்லாம் நோட்ஸ் எடுத்து நல்லா பயிற்சி செஞ்சுருப்பீங்கன்னு நம்புகிறோம். அதில் உள்ள எழுத்துக்களின் வடிவம், அதோட ஸ்பெல்லிங், அதா அதோட மாடுலேஷன் எல்லாம் நல்லா மனசில் பதிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பாடம் ரெண்டை பார்க்கலாம். அத்தர்சு தானி ஹுரூஃபுல் ஹிஜாஇல் முரக்கப. இந்த பச்சை கலரில் இருக்கிறது வந்து அத்தர்சு தானி, அதாவது பாடம் இரண்டு. தர்ஸ்னா பாடம், சானினா ரெண்டு. ஹுரூஃபுல் ஹிஜாஇல் முரக்கப, அதாவது சேர்ந்து இருக்கிற எழுத்துக்கள், காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. சேர்த்து சேர்த்து எழுதுறது எப்படி, அதாவது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தோட சேரும்போது அது எப்படியெல்லாம் உருவ மாற்றம் ஏற்படும், ஒரு எழுத்து அந்த வார்த்தையோட முதல்ல வரும்போது எப்படி இருக்கும், அதோட நடுவில் வரும்போது அந்த எழுத்து வந்து எந்த மாதிரி உருவ மாற்றம் ஏற்படும், கடைசியில் வரும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட நம்ம இங்கிலீஷில் வந்து கர்சிவ் ரைட்டிங் எழுதுறது போல தான் சில எழுத்துக்களோட சில வடிவங்கள் வந்து கொஞ்சமாக மாற்றம் செய்யப்படும் அல்லது கட் பண்ணி வரும். அந்த மாதிரி சில விஷயங்கள் ஏற்படும். அதைத்தான் இன்றைக்கி வந்து நம்ம இது இது இப்படி தான் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த லெசனில் இருக்கிற ஒரு ஒரு லைனாக நான் வாசித்து அந்த லைனில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு அது புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். முதல் வரிசை அலிஃப் லாம் அலிஃப் லாம் அலிஃப் ப அலிஃப் லாம் அலிஃப் லாம். இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் உள்ள அலிஃப், அலிஃபை வந்து ஒன் கவுண்ட் தான் சொல்லணும். அலீஃப்னு இழுக்கக்கூடாது. ஏன் இழுக்கக்கூடாதுன்னா பார்த்தீங்கன்னா அலிஃபோட ஸ்பெல்லிங் நம்ம ஃபஸ்ட்டு லெசனில் பார்த்துருப்போம், சரியா? அலிஃப் லாம் ஃப அவ்வளோதான், சரி. அலீஃப்னு நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த லாம் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு யா சேர்க்குற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் அலீஃப்னு இழுக்கும்போது நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க. அப்போ அதை அலீஃப்னு இழுக்கக்கூடாது, அலிஃப் அவ்வளோதான், சரியா? அலிஃப் லாம் ஃப, அதான் அதோட ஸ்பெல்லிங் அலிஃப். அது மாதிரி லாம் அலிஃப், அதை வந்து சிலர் வந்து லாம் மலிஃப் அப்படிம்பாங்க, சரியா? லாம் மலிஃப் அப்படி கிடையாது, அது லாம் அலிஃப். ஏன்னா லேமோட ஸ்பெல்லிங் லாம் அலிஃப் மீம், அதானே லேமோட ஸ்பெல்லிங். அடுத்து வந்து அலிஃப்னு வரும்போது அந்த அலிஃபோட ஸ்பெல்லிங் பார்த்திங்கன்னா ஹம்சால ஆரம்பிக்குது. ஸோ அலிஃப் ஹம்சா லாம் ஃப, அதை தான் நம்ம உச்சரிக்கணுமே தவிர நீங்கள் மலிஃப்னு சொன்னீங்கன்னா மீம்க்கு ஃபத்ஹா போட்ட மாதிரி ஆயிரும். லேமோட கடைசியில் இருக்கிற மீம்க்கு ஃபத்ஹா போட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்று அது கேட்குறதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ வந்து லாம் அலிஃப் அப்படி கட் பண்ணி எடுங்க. அடுத்து ரெண்டாவது லைன் லாம் அலிஃப், லாம் ஹ, லாம் அலிஃப், ப லாம் ப, கஃப் கஃப். இந்த ஹேக்கு மேலே இருக்கிறதும் லேம் தான். இந்த லேமை வந்து இப்படி கூட எழுதலாம் அப்படின்றத இங்கே காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி கூட லேம் வரும். இந்த புக்லேயே நீங்கள் ஃபோர்த் லெசன் சிக்ஸ்த் லெசனோட ஹெட்டிங்லலாம் இந்த மாதிரி ஹேக்கு மேலே லேம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு எழுத்து வடிவம், இதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூணாவது லைன் கஃப் ப கஃப் ப கஃப் அலிஃப் கஃப் அலிஃப் ப கஃப் த த கஃப் ச. இந்த லைனில் வந்து விதவிதமான கஃப்லாம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு எழுத்துக்கள் மூணு மூணு எழுத்துக்கள் சேரும்போது எப்படி வரும் அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. அது மாதிரி ப கஃப் த அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லும்போது அதில் நடுவில் நம்ம வந்து விட்டு விட்டு ப கஃப் த அந்த மாதிரி சிலர் விட்டு விட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாமல் அதை ஒரு சின்ன ராகம் அதில் வரும், ஒரு மாடுலேஷன் வரும், ஒரு அதா வரும். அந்த அதாவை கவனித்து நீங்கள் அதை வந்து சொல்கிறதுக்கு பழகிக்கலாம். அடுத்து நாலாவது லைனும் அஞ்சாவது லைனும் ப த ச இதெல்லாம் வந்து தனியாக வரும்போது எப்படி வருது, அது மாதிரி ஒரு எழுத்தோட சேர்ந்து வரும்போது எப்படி வருது அப்படின்றத இங்கே கட் பண்ணி காமிச்சிருக்காங்க. பாதி தான் வரும் அப்படின்றதையும் காமிச்சிருக்காங்க. ப த ச நூன் ய ப அலிஃப் நூன் அலிஃப் த அலிஃப் ய அலிஃப் ச அலிஃப் ப சீன் ய சீன் நூன் சீன் த சீன் ச சீன் ச ஜீம் த ஹ நூன் ஹோ. இதில் இந்த ஆறாவது லைனில் வந்து ஃபஸ்ட் பாக்ஸில் இருக்கிறது வந்து நூன் சீன், நூன் தான் அது. இதை வந்து நிறைய பேர் வந்து ஜால் அப்படின்னு தப்பாக நினச்சிக்குவாங்க. ஜால் வந்து தலையில தான், அதாவது முந்தின எழுத்துக்கோட தான் அது வந்து சேரும், தலையில தான் சேரும், வாலில் சேராது. சரியா? அதோடைய முடிக்கிற இடத்துல அந்த ஜாலை எழுதி நம்ம முடிப்போம்ல, அதான் அதோட வால். ஸோ அந்த வாலில் வந்து அது முடிகிற இடத்துல எது கூடயும் ஜால் சேராது. நூன் தான் இப்படி சேர்ந்து வரும். அடுத்த எழுத்தோடையும் முந்தின எழுத்தோடையும் நூன்லாம் சேர்ந்துக்கும். தால் ஜால் ரோச அந்த மாதிரி ஆறு எழுத்துக்கள் வந்து அடுத்த எழுத்தோட சேராது, முந்தின எழுத்தோட மட்டும்தான் சேரும். ஸோ இது நூன் சீன் தான். அடுத்து இந்த பேஜ்லேயே இருக்கிற ஒரே ஒரு ஹெவி லெட்டர் இந்த லைனில் தான் இருக்குது. அது என்னன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன் இன்ஷால்லா. ய ஹ ப ஜீம் ய மீம் ப மீம் நூன் மீம் த மீம்.
ச மீம் ப ய ய ய நூன் ய த ய ச ய நூன் ப லாம் த நூன் லாம் ப ய லாம் ய த லாம் ச ச லாம் நூன் ப நூன். இதில் இந்த கடைசி மூணு லைனில் பார்த்தீங்கன்னா ப எப்படி வித்தியாசம் வித்தியாசமாக ப வரும் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. சும்மா ஒரு ஒரு சின்ன கோடு போட்டு கீழே புள்ளி வச்சாலே அது ப தான். அந்த மாதிரியெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது மாதிரி ய எப்படிலாம் சின்னதாக எழுதியிருக்காங்க, ரொம்ப ஷார்ட்டாக எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். ய வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அது மாதிரி மீமும் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெண்டு டைப்ஸ் ஆஃப் மீம் கொடுத்துருக்காங்க. ஸோ சேர்த்து வரும்போது எப்படி எழுதலாம், அதை வந்து சுருக்கி எழுதும்போது எப்படியெல்லாம் வரும் அப்படின்னு இங்கே வந்து கலர் வித்தியாசத்தோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கடைசி லைனில் எல்லாமே மூணு எழுத்துக்கள் சேர்ந்து இருக்குது. அந்த மாடுலேஷன், அந்த அதாவை வந்து நீங்கள் கவனிக்கலாம். ஸோ அந்த அதாலேயே நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு பாருங்கள். நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி சொல்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா ரெக்கார்ட் பண்ணி அதை மறுபடியும் நீங்களும் கேட்டு பாருங்கள். நம்ம சொல்கிறது எப்படி இருக்குது, நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது, ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படின்றதையும் இன்ஷால்லா கேட்டு பாருங்கள். உங்களுக்கு அப்படி அது மேட்ச் ஆகுது, அந்த அதான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லா நமக்கு இப்போ கால்வாசி வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இன்ஷால்லா அது அழகுபடுத்துறதுல கால்வாசி வேலை முடிஞ்சு போயிடுச்சு அல்ஹம்துலில்லா. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு தடவை சொல்லி பார்த்துடலாமா? அத்தர்சு ஸானி
الدرس الثاني.
حروف الهجاء المركبة.
حروف الهجاء المركبة.
ألف
ألف
لام ألف
لام ألف
لام ألف
لام ألف
باء ألف
باء ألف
لام ألف
لام ألف
لام
لام
لام ألف
لام ألف
لام حاء
لام حاء
لام ألف
لام ألف
با لام با
با لام با
كاف
Kaf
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 Kaf Ba
Kaf Ba
Kaf Ba
Kaf Ba
Kaf Alif
Kaf Alif
Kaf Alif
Kaf Alif
Ba Kaf Ta
Ba Kaf Ta
Ta Kaf Tha
Ta Kaf Tha
Ba
Ba
Ta
Ta
Tha
Tha
Noon
Noon
Ya
Ya
Ba Alif
Ba Alif
Noon Alif
Noon Alif
Ta Alif
Ta Alif
Ya Alif
Ya Alif
Tha Alif
Tha Alif
Ba Sin
Ba Sin
Ya Sin
Ya Sin
Noon Sin
Noon Sin
Ta Sin
Ta Sin
Tha Sin
Tha Sin
Tha Jim
Tha Jim
Ta Ha
Ta Ha
Noon Kha
Noon Kha
Ya Ha
Ya Ha
Ba Jim
Ba Jim
Ya Mim
Ya Mim
Ba Mim
Ba Mim
Noon Mim
Noon Mim
Ta Mim
Ta Mim
Tha Mim
Tha Mim
Ba Ya
Ba Ya
Ya Ya
Ya Ya
Noon
நூன் ய.
த ய
த ய.
ச ய
ச ய.
நூன் ப லாம்
நூன் ப லாம்.
த நூன் லாம்
த நூன் லாம்.
ப ய லாம்
ப ய லாம்.
ய த லாம்
ய த லாம்.
ச ச லாம்
ச ச லாம்.
நூன் ப நூன்.
நூன் ப நூன்.
எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.